எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்கள் கணவர் உங்கள் பேச்சை கேட்பார், உங்கள் பிள்ளைகளும் சொல் பேச்சு கேட்பார்கள். இந்த அதிசக்தி வாய்ந்த இலைகள் வேண்டும், 100% பலன் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த ஒரு பிரச்சனை, என் கணவர் என் பேச்சை கேட்கறதில்ல, எதுவும் கேட்கலனாலும் என் மேலே அன்பு கூட செலுத்துறதில்ல. கணவன் மனைவின்னா ஒற்றுமையாக இருக்கணும். ஒரு இடத்துல வந்து ஒரு போட்டி நடந்துதான், ஒற்றுமையாக இருக்கிறதோடு இல்லாமல் ஒன்றாவே இருக்கணும் இல்லைங்களா? கடைசி வரைக்கும் நாங்கள் ஒன்றா, சண்டை வந்தாலும் ஒன்றாவே வாழணும் அப்படின்றது ஒரு இது. ஒற்றுமையாக ஒரே வீட்டில் வாழணும். திருமணம் நம்மளுடைய முறைப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியா வச்சுக்கோங்களேன், இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நிறைய சேர்ந்து வாழற பழக்கம் தான் நம்மளுக்கு இருக்குது. சரி, இப்போ என் கணவர் நான் சொல்கிறத கேட்கணும், என்னோடய பிள்ளைங்க வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னையே திருப்பி அடிக்கிறாங்கம்மா அப்படின்னு எனக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க முந்தா நேற்று. அப்போ நான் அவங்களுக்கான ரிப்ளை நான் வந்து வீடியோவில் கொடுக்குறேன். ஏன்னா வீடியோவில் நிறைய பேர் நிறைய விஷயத்த நம்ம சொல்லித்தர முடியும். கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணும் பொழுது அதிகமாக கமெண்ட்ஸ் பண்ண முடியாது இல்லைங்களா? அதுக்காக இந்த மாதிரி நான் வீடியோவிலையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு மாப்பிள்ளையை சொல்வீங்க, உங்கள் பொண்ணு வந்து இது வேண்டாம், நான் வேறு மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், வேறு பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அழிச்சாட்டியம் பண்ணுவாங்க. அது ஒரு வகை. அது நம்ம என்ன சொன்னாலும் கேட்கறதில்ல. எல்லாருமே நம்ம என்ன நினைக்கிறோம், பிள்ளைங்க போய் கஷ்டப்படக்கூடாது, நல்லா இருக்கணும் பிள்ளைங்க அப்படின்னு நினச்சி நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்களுக்கு அது தோணாது. நிறைய பேர் இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த மாதிரிம்மா நான் சொல்கிற மாப்பிள்ளையே என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும், அதே மாதிரி பிள்ளைங்க கூட நம்ம சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், நல்லா இருப்பாங்க, லைஃப்பில் நல்லா இருப்பாங்கன்னு தான் நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து குழந்தைங்கள்லேருந்து செஞ்சுக்கிட்டு வரோம் அவங்களுக்கு. இப்போ திடீர்னு இந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு வந்து நம்ம ஏதோ எதிரி மாதிரி, ஃபஸ்ட்டு எதிரி மாதிரி நம்ம ஆயிடுவோம் இந்த விஷயத்தை நம்ம சொல்லித்தரும் பொழுது. சரி, அது ஒரு வகை. அடுத்தது படிக்கிற பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க. நம்ம சொல்கிறத கேட்டு பிள்ளைங்க சரியான நேரத்துக்கு எழுந்து படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், படிக்கும்பொழுதே வேலை கிடைக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஏன்னா பசங்களுடைய லைஃபு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க. சரி, அது ஒரு வகை. இப்போ என் கணவர் நான் சொல்கிறத கேட்கணும். இப்போ ஒரு விஷயம் எடுத்துக்குவோம், அவங்க அம்மா என் பேச்சை எங்கள் மாமியார் பேச்சை தான் கேட்குறாரு, என்னுடைய நாத்தனார்கிட்ட தான் அவர் ரொம்ப பழகுவார்னா அக்கா தங்கச்சின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நான் சொல்கிறது என்னோடய பேச்சு, நான் ஒன்று என் பிள்ளைங்களுக்கு சொல்லிக்கிறேன். நான் இப்போ வந்து அம்மா அப்புறம் அந்த நாத்தனார்கள் அப்படின்னும் போது அக்கா தங்கச்சிங்க இல்லைங்களா, உங்களுக்கு ஆகும். இப்போ அவங்கள வந்து அறவோடு வெறுத்துட்டு நம்ம கூட இருக்கணும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க ஒரு செகண்டு கூட. ஏன்னா நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க, நமக்கு பையன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு சமயம் நடக்கும் பொழுது தான் நம்ம இந்த மாதிரி நினச்சோமே, இப்போ நம்ம கஷ்டப்படுறோமேன்னு உங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் தோணும். அதனால் ஓரளவுக்கு அவங்கக்கிட்டேயும் ஸ்நேகமாக இருந்துக்கோங்க, அவங்கக்கிட்டேயும் உங்களுடைய இதை காமிக்காதீங்க, உங்ககிட்டயும் உங்கள் கணவர் அன்பு. ஆனால் நிறைய பேர் இதை என்கிட்ட கேட்கறது உண்டு. என்னென்னா, அம்மா இல்லைம்மா சுத்தமாக என்கிட்ட பேச்சுவார்த்தையே இல்லாமல் ஆக்கிட்டாங்க அப்படின்னும் போது மனசு வேதனையாக இருக்கும். அதை நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்காக நான் வந்து விட்டு கொடுத்துட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களால் எவ்வளோ போராட முடியுமோ போராடணும். என்னவோ சொல்லுவாங்களாம், ஒரு இது என்னென்னா, இந்த மாதிரி பாம்பு சாப்பிட்ற வீட்டில் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனோம்னா நடுத்துண்டம் எனக்குன்னு சொல்லணுமா. அந்த அளவுக்கு நம்மளுடைய உரிமையை நம்ம அங்கே காமிச்சு நம்ம வாழ ஆரம்பிக்கணும்னு சொல்லி தர்றது உண்டு. யார் வீட்லேயும் பாம்பு சாப்பிட மாட்டாங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறது உண்டு. எனக்கு அந்த நடுத்துண்டம் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி அந்த உரிமையை நீங்களாக தான் எடுத்துக்கணும், சரிங்களா? அதை நான் எடுத்தம்மா, எல்லாம் பண்ண, எதுக்குமே வேலைக்காகல, என்ன எப்போ பாரு என் மேலே குறை, என் கணவர் ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்குன்னு ஒரு ரூபா கொடுக்க மாட்டேங்கிறாரு, எனக்குன்னு ஒரு நகை செஞ்சு தர மாட்டேங்கிறாரு, எனக்குன்னு ஒன்று எதுவும் சொல்ல மாட்டேறாரு, அப்போ என் மேலே அன்பாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் நம்ம செய்யும் பொழுது முழு நம்பிக்கையோட, நம்பினவங்களுக்கு தான் நாராயணன் இல்லைங்களா, நம்பினா நாராயணன் அப்படின்ற மாதிரி சிவசிவா ஓம் நம சிவாயா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க. நான் சொல்கிறத நான் ஒரு இது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ரொம்ப அபூர்வமான இலைகள் இந்த இலைகள். இந்த மரம் வந்து நம்ம வீட்டுக்கிட்டேயே இருக்கும், எல்லார் வீட்டுக்கிட்டேயும் இந்த மரம் இருக்கும். சப்போஸ் இல்லைன்னா கூட நம்ம வீட்டு வாசலில் கூட இந்த மரத்தை நட்டு வைக்கலாம், தவறு கிடையாது. கொஞ்சம் தூரம் எட்ட நவுத்தி நட்டு வைக்கலாம், நம்மளோட இடம் கொஞ்சம் இருக்குதுன்னா. அந்த மரம் என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்ல, அரச மரம் என்பது ஊருக்கு 7 மரம் இருந்துச்சுன்னா அந்த ஊருக்கு அழிவே இருக்காது அப்படின்ற மாதிரி தான். இந்த மரம் என்ன மரம்னா பூவரசு மரம். பூவரசு மரம் இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அரச மரம் வேற, பூவரசு மரம் வேற. பூவரச மரம் எந்தெந்த வீட்டுக்கிட்ட இருக்குதோ அந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா மங்களகரமாக சுபிக்ஷமாக நல்லா இருப்பாங்க அவங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு மரம் அந்த பூவரசு மரம். வசியத்தன்மை, வசியம் ஆக்கக்கூடியது, பணத்தை வாரா கடனை வர வைக்கக்கூடியது. பணம் நீங்கள் நம்மளை யார்கிட்டயா கொடுத்துட்டு அந்த பணத்தை ஏமாந்து நிற்கிறீங்கன்னா அந்த பணத்துக்கு அந்த இலையை வச்சு ஒரு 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 விஷயம் பண்ணலாம். நான் உங்களுக்கு அதுவும் நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். இப்போதைக்கு கணவன் உங்கள் சொல் பேச்சு கேட்கணும், பிள்ளைகள் நம்ம சொல் பேச்சு கேட்கணும், யாரை வேணாலும். ஆனால் நேர்மையான ஆட்களை நீங்கள் உங்கள் வசியப்படுத்திக்கணும். எந்த மாதிரி முடிஞ்சு வைக்கணும், அது ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? இப்போது பூவரச மரம் இலை இருக்குது, அந்த இலையை ஒன்று பறிச்சிட்டு வரீங்க. இப்போ பிள்ளைங்க உங்கள் வீட்டில் 2 பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு கணவர், 3 பேருக்கு இதை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா 3 இலைகள் பறிச்சுட்டு வாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக பறிக்கணும், ஏன்னா கம்பளி பூச்சி அந்த மரத்தில் இருக்கும். ரொம்ப கவனமாக அந்த இலைகளை நீங்கள் தொடணும். நான் வந்து அந்த மரம் எப்படி இருக்குன்றதையும் நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப சுலபமான மரம் தான் அது, பூவரசு மரம். அப்படி சப்போஸ் உங்கள் வீட்டுக்கிட்ட இல்லைனாலும் யார்கிட்டையாவது சொல்லி வச்சாதான் அந்த இலையை வாங்குங்க. அந்த பூ கட்டுறாங்க இல்லைங்களா, பூ விற்கிறாங்க, மாலை கட்டுறாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த பூவரசு இலையை எடுத்துக்கோங்க. இது எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம், ஒரு அருமையான நேரம். எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் அதனால் நாங்கள் தூங்கும் பொழுது விளக்கேற்றலாமா, இது ஒரு டவுட்டு எல்லாருக்குமே இருக்குது. அதை தவறே கிடையாது. நீங்கள் குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கிறீங்கன்னா தாராளமாக பூஜை அறையில் விளக்கை ஏற்றி வைங்க. விளக்கை ஏற்றிட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு இலை எடுத்துக்கோங்க. அந்த இலையை லைட்டாக ஒரு எப்படி சொல்கிறது, பின் பக்கத்தில் லைட்டாக நெய் தடவி அந்த நல்ல விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் லைட்டாக சூடு காமிங்க. சூடு காமிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தட்டு மேலே வச்சுருங்க. 3 இலை, 3 பேருக்கு செய்ய போகிறீங்கன்னா 3 இலை, ஒருத்தருக்கு என் கணவருக்கு மட்டும்தான் நான் செய்யணும்னா ஒரு இலை எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய கணவர் பெயர் எழுதுங்க. உங்கள் கணவர் பெயர் எழுதிட்டு எவ்வளோ உங்களால் நம்பி முழு நம்பிக்கையோடு உங்களால் சொல்ல முடியுதோ அவ்வளோ நம்பிக்கையோடு என் கணவர் என் பேச்சை கேட்க வேண்டும், என் மேல் அன்பு செலுத்த வேண்டும், என்னிடம் உயிராக இருக்க வேண்டும்னு வேண்டிக்கிட்டு உங்கள் கணவர் பெயரை எழுதி ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்து அந்த மஞ்சள் கலர் துணியில் அந்த இலையை வச்சுருங்க. வச்சுட்டு அந்த இலைக்கு மேலே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் தூள் பண்ணி தூவுங்க. தூவிட்டு எங்கெல்லாம் அந்த பச்சை கற்பூரம் இருக்குதோ அங்கெல்லாம் நிம்மதி பெருகும், ஒரு ஒற்றுமை நிலைக்கும், அந்த மாதிரி நல்லது நடக்கும். உங்கள் சொல் பேச்சு கேட்பார். இப்போ இதை ஒரு முடிச்சு மாதிரி போடுங்க. அந்த இலை நசுங்கினாலும் பரவாயில்லை, அந்த நெய் லைட்டாக தடவி, லைட்டாக தான் தடவணும், ஒரு ட்ராப்புன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு துளி தடவிட்டு முன்பக்கம் இலையில, பின்பக்கம் நெய் தடவணும், முன்பக்கம் இலையில அவருடைய பெயரை நீல கலர் பென் கொண்டே எழுதுங்க. எழுதிட்டு பச்சை கற்பூரத்தை தூவி அதை வந்து முடிச்சு மாதிரி போட்டு, முடிஞ்சால் உங்களோட இடுப்பில் நீங்கள் சொருவுறீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல கூட அந்த இலையை நீங்கள் கட்டி இடுப்பில் சொருவி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அது உங்களுக்கு கஷ்டம், நைட்டி போடுறவங்க நாங்கள், டாப்பு போடுறவங்க நாங்கன்னு நினச்சிங்கன்னா பூஜை அறையில் ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. பித்தளை சொம்போ இல்லை செம்பு சொம்போ எடுத்து உங்கள் கணவர் பெயருக்கு ஒரு முடிச்சு போட்டுட்டோம். அடுத்தது உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு அந்த எழுத்து எழுதி முடிச்சு போட்டு கட்டி வச்சிருங்க அந்த சொம்பை. இது எங்கள் மாமியார் பார்ப்பாங்க, நாத்தனார் பார்ப்பாங்க, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பார்ப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய பீரோவில் கூட நீங்கள் மறைச்சி வச்சுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் வாரம் வாரம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அடித்து கூட சொல்கிறேன், உங்கள் கணவர் உங்கள் பேச்சை கேட்பார். நல்ல ஒரு, அது எப்படி சொல்கிறது, பயங்கரமான ஒரு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யணும். அந்த பச்சை கற்பூரமும் அந்த நெய், அவருடைய பெயர், அந்த அரச பூவரசு இலை, இது எல்லாம் சேரும்பொழுது அங்கே நல்லது மட்டுமே நடக்கும். மஞ்சள் கலர் துணி, இது எல்லாம் சேரும்பொழுது அங்கே நல்லது மட்டுமே நடக்கும். உங்கள் கணவர் உங்கள் பேச்சு கேட்பார். உங்கள் பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்டு நல்லா வளருவாங்க. வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.